கத்திரிக்காய் நெத்திலி கருவாடு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, தக்காளி, கத்திரிக்காய், நெத்திலி கருவாடு, மிளகாத்தூள், மஞ்சள் மசால் தூள். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா வதக்கி விடுறோம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கிறோம். தக்காளியை போட்டு நல்லா வணக்கலாம். ஆ தக்காளி நல்லா வணங்கினதும் கத்திரிக்காயை போட்டுக்கிறோம். கத்திரிக்காயை போட்டு நல்லா வணக்கிறோம். இது வணங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சீக்கிரமாக வணங்கி டேஸ்ட் இருக்கும். கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் இப்போ நல்லா வணங்கிருச்சு. அடுத்து நம்ம மசால் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் தேவையான அளவு, தனி மிளகாத்தூள் தேவையான அளவு, வீட்டில் அரைச்ச மசால் பொடி தேவையான அளவு போட்டுக்கிறோம். போட்டு இதை நல்லா அந்த எண்ணெயிலே நம்ம தேவையான அளவு புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ சுத்தப்படுத்தின நெத்திலி கருவாடை போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்ததும் நம்ம இறக்கிக்கலாம்.